Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நடேசன் வந்து நடேசன் மனைவி போட்டாவை எடுத்து வச்சுக்கிட்டு அவர் அறியாமையே அன்னைக்கு அழுக ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்க நீ இல்லாமல் போயிட்டியே, இன்னைக்கு பிள்ளையெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். சோழனுக்கு வந்த ஒய்ப்பு தான் இந்த வீடையே மாற்றியிருக்கா. அவள் வந்ததுலேருந்து இந்த வீடே ஒரு மகாலட்சுமி வந்தது மாதிரி இருக்குது. இந்த வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி கலையே வந்திருக்கு. இதெல்லாம் பார்க்க உனக்கு கொடுத்து வைக்காம போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ தெரியல அந்த போட்டாவை பார்த்துட்டு அவர் அறியாமல் அழுதிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நிலா வீட்டுக்குள்ளே வர்றாங்க. நிலா வந்ததும் அவங்க ஏற்கனவே கோவத்தோட வீட்டுக்குள்ளே வர்றாங்க. ஆனால் இவர் வந்து அழுதிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன அங்கிள இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே, ஏன் போட்டாவை பார்த்துட்டு அவர் அறியாமல் அழுதிக்கிட்டு இருக்காரு, என்னாச்சு, யாருடைய போட்டாவை பார்த்து இப்படி அழுதிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தை அடக்கிக்கிட்டு, என்னங்கள் ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, ஏதோ போட்டாவை பார்த்துட்டு ஏதோ கண்ணெல்லாம் கலங்கி அழுகுறீங்க, என்னாச்சு உங்களுக்கு, யாருடைய போட்டாவை பார்த்து அழுகுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, வேற யாருடைய போட்டாவை பார்த்துமா நான் அழுக போகிறேன், சேரனுடைய அம்மாவை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லவும், ஏன் திடீர்னு பொண்டாட்டி நினப்பு வந்துருச்சோ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, இப்போ இந்த வீட்டில் இருக்கிற சந்தோஷத்தெல்லாம் அவள் பார்க்க கொடுத்து வைக்கலேன்னு நினச்சி எனக்கு அவளை நினச்சி அழுக வந்துருச்சுமா அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க சீக்கிரத்திலே போனது ஒரு வகையில் நல்லது தான் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு கோவமாக கேட்குறாரு. ஆமாம், உங்கள் பையன் சோழன் மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு அதனால தான் போல் அவங்க இப்படி பிள்ளையை பெற்றதுக்கு நம்ம சீக்கிரமே போயிடுவோன்ட்டு போயிட்டாங்க போல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா சோழனை பற்றி உனக்கு என்ன தெரியும், ஏன் ஆரம்பத்துலேருந்தே சோழனை கண்டா உனக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, உங்கள் பையன் செஞ்ச தப்பு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பீச்சில் நடந்த விஷயத்தை ஃபுல்லாக எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க நடேசன்ட்ட. அதை கேட்டுக்கிட்டே இருந்த நடேசன் சொல்கிறாரு, சரிம்மா அவன் மேலே தப்பு இருக்குன்னே வச்சுக்கிருவான், ஒரு சில விஷயங்களில் பொய் பேசுவேன், அதுக்காக அவனை தப்பானவன் நீ எப்படி சொல்லலாம், அவன் செஞ்ச தப்பு தான், நான் இல்லைங்களா, அதுக்காக மொத்தமாக வந்து அவன் தப்பானவன்னு நீ ஏம்மா நினைக்கிற, அப்படி பார்த்தா உங்கள் அப்பா செஞ்ச தப்பெல்லாம் நான் வந்து மன்னிக்க முடியாத தப்பு உங்கள் அப்பா செஞ்சது, அதையே நான் மன்னிச்சுட்டு இன்னைக்கு அவனை வீட்டில் கண்ணால் நேருக்கு நேராக பார்த்தோம், அவனை என்னால் எதுவும் பண்ண முடியலை நினைக்கல, எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் நீ என் வீட்டுக்கு மருமகளா வந்துட்ட, அதனால உங்கள் அப்பனை நான் எதுவும் பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. எண்ணங்கள் சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறீங்க, எங்கள் அப்பாவை எதுக்கு நீங்கள் பழி வாங்கணும் அப்படிங்கிறாப்புல. அப்போ தான் வந்து நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுமா, என்னைக்கு என் பிள்ளைய நீ தப்பாக எடுத்தியோ உங்கள் அப்பன் நல்லவன் இல்லைன்னு உன்னிட்ட சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு, நான் சொல்லிதான் ஆகணும் அப்படிங்கிறாரு. என்னங்கள் புதிர் போடுறீங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு எதுவுமே புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறேம்மா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
மனோகரன் என் மச்சினே, சோழன் அம்மா வந்து உனக்கு அத்தை, சோழனுக்கு வந்து மனோகரன் வந்து சொந்த தாய் மாமே. இது இன்னுமே இவங்களுக்கே தெரியாது. நான் பிள்ளையிட்ட சொல்லாத விஷயத்த கூட உன்னட்ட சொல்கிற மாதிரி வந்துருச்சு. ஏன்னா நீ சோழனை பற்றி என்னைக்கு தப்பாக எடுத்தியோ இனிமே மறைச்சோம்னா உன் அப்பன் செஞ்சதெல்லாம் சொன்னா நீயே வந்து அதுக்கு சோழன் எவ்வளவோ பரவாயில்லைன்னு நீ சோழனை ஏற்றுக்குருவ, அந்த அளவுக்கு உன் அப்பன் துரோகம் பண்ணியிருக்கான் அப்படின்னவும் சொல்ல சொல்ல, என்னங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா, எங்கள் அப்பா அப்படி என்ன தப்பு பண்ணாரு அப்படின்னு சொல்லவும், இப்போ எப்படி உனக்கு பிடிக்காத வாழ்க்கையை வந்து சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உன்னைய கட்டி வைக்க போனாங்களோ அதே மாதிரி தான் அப்போ சோழன் அம்மாவுக்கு பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சு வைக்க போனவன் தான் மனோகரன். ஏன்னா அதுவும் ஒரு 6 மாசத்துல சாக போகிறவனுக்கு கழுத்தை நீட்ட சொல்லி அவளை வற்புறுத்த ஆரம்பித்தான். அவளுக்கு அது பிடிக்கவே இல்லை. மனோகரன் வந்து எதுக்கு ஆசைப்பட்டானா, அந்த பையனுக்கு, அந்த பையன் வந்து அவ அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன், அவனுக்கு திருவண்ணாமலையில் பாதி சொத்து. ஆனால் அந்த பையன் இருக்க போகிறதோ ஒரு 6 மாதம்தான், அவன் செத்துட்டானா அந்த சொத்தை பூரா இவன் அணிவிக்கலாம் சொல்லிட்டு பலிக்கடாவாக்க தெரிஞ்சான். சொந்த தங்கச்சியவே 6 மாசத்துல சாக போகிறோம்னு தெரிஞ்சும் அவனுக்கு கொண்டு போய் தன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சான். இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட சோழன் அம்மா இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டா. அதுக்கு அவன் சொல்கிறான், அதுக்கு மனோகரன் சொன்ன வார்த்தை, இப்போ என்ன, அவன் செத்து போனா ஒரு 6 மாதம் சென்று இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க, சொத்து பூரா நமக்கு வந்துரும்ல, அதுக்காக ஏன் இவ்வளோ சொத்தை விட அப்படின்னு சொல்லி அவட்டே தானா கொஞ்சம் கூட ஒரு ஈவு இறக்கம் இல்லாமல் கல்யாண விஷயத்த அவ்வளோ ஒரு மட்டமாக அவட்ட பேசியிருக்கான். அது அவளுக்கு சுத்தமாக பிடிக்கல. அட பாவி, நீயெல்லாம் என் கூட பிறந்த அண்ணனா, சாக போகிறவன்னு தெரிஞ்சும் சொத்துக்காக ஆசைப்பட்டு என்னை அவனுக்கு கழுத்தை நீட்ட சொல்றியே, கழுத்தை நீட்டதும் இல்லாமல் 6 மாசத்துல செத்துட்டா சொத்து பூரா நமக்கு வந்துடும், அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் சென்று இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறியே, நீ எப்படிடா உனக்கு இப்படியெல்லாம் பேச மனசு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவ வந்து ரொம்ப கோவப்பட்டுட்டா. கோவப்படவும் அவளை ரூமுக்குள்ளே வச்சு பூட்டி வச்சுட்டான் உன் அப்பன். என் தங்கச்சியை உன் பையனை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாட்ட நான் வாக்கு கொடுத்துட்டேன், நீ என்ன சொன்னாலும் நீ வந்து இதுலேருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கல்யாணத்துக்கு பட்டுப்புடவைலாம் எடுக்கிறதுக்கு போயிட்டாங்க. ஆனால் அவங்க தாத்தா பாட்டிக்கு இந்த விஷயம் தெரியாது. நல்ல வசதியான மாப்பிள்ளைன்னு தான் அவங்ககிட்ட சொல்லி வச்சிருக்காப்புல. இந்த விஷயத்த அம்மா அப்பாட்ட சொன்னால் அவங்க மனசு உடஞ்சிருவாங்களேன்னு சோழன் அம்மாவும் அதை சொல்லவே இல்லை. அந்த நேரம் அவங்க புடவை எடுக்க போன நேரம் யதார்த்தமாக வந்து அவள் கதவை தட்ட ஆரம்பித்தா. நான் அந்த வீட்டில் கார் டிரைவராக இருந்தேன். அப்போ அந்த கதவை வந்து என்ன தட்டுற சவுண்டு கேட்குதேன்ட்டு நான் வேகமாக வந்து கதவை திறந்து விட்டேன். அப்போ தான் வந்து அவள் வெளியே வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னான். எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை என் அண்ணன் பண்ணி வைக்க போகிறேன், நான் வந்து இதை விட்டு நான் தப்பிச்சு போகணும். இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் என்னைக்கு இந்த வீட்டுக்கு கார் டிரைவராக வந்தீங்களோ அப்பயே உங்களை வந்து நான் மனசார உங்களை விரும்புகிறேன், அதனால நம்ம வீட்டை விட்டு இப்பயே போயிடுவோம் அப்படின்னு சொன்னான். ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டோம்னு சொன்னேன். அவள் வந்து என் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினச்சா தயவு செய்து என்னை இந்த இதுலேருந்து காப்பாற்றுங்க, என் அண்ணன் என்னைய பலிக்கடாவாக ஆக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல வந்தேன். நானும் சம்மதிச்சு அவளுக்கு அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை கொடுப்போம்னு சொல்லிட்டேன். நாங்கள் ஊரை விட்டே ஓடியாந்துட்டோம். இந்த விஷயம் தெரிஞ்சு எங்களை தேட ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் உங்கள் தாத்தா பாட்டி சொன்னாங்க, நீ சொத்துக்காக, அவங்களுக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சு, இவன் இப்படி வந்து 6 மாசத்துல சாக போகிறவனுக்கு நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம்தான் உங்கள் தாத்தா பாட்டியும் பணத்துக்காகத்தானே என் மகளை பலிக்கடாவை ஆக்க போனேன், இந்த சொத்து பூரா நீ எடுத்துக்க, அவள் எப்படியோ பிடிச்சவனை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டா, அவள் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போறா, இந்த சொத்துல நீ ஒரு சல்லி காசு கூட அவளுக்கு கொடுக்க வேணாம், அவள் எங்கிட்டோ நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் தான் அதுக்கப்புறம் தான் மனோகரன் அடங்கினேன். அதுக்கப்புறம் எங்களை தேடுற வேலையும் விட்டுட்டேன். நாங்களும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஒரு சொத்துக்காகவே கூட பிறந்த தங்கச்சியை 6 மாசத்துல சாக போகிறவனுக்கு நொப்பேன் இப்போ ஒரு கூட பிறந்தவளை கொடுக்கன்னு நினச்சேன். அதை விட என் பையன் என்ன மோசமாக போயிட்டேன், உன்னிட்ட ஒரே ஒரு பொய் ஆதார் கார்டை மறைச்சிருக்கான், அது ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அவனை ஒரு பெரிய குற்றவாளி மாதிரி நினச்சி பேசுறியம்மா, இது எந்த விதத்துலம்மா நியாயம் அப்படிங்கிறாரு. அவர் சொல்ல சொல்ல வந்து நிலாவுக்கு நம்பவே முடியலை. அங்கிள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, பொய் சொல்லலையே அப்படிங்கிறாப்புல. ஏம்மா இந்த விஷயத்தில் நான் எதுக்குமா பொய் சொல்கிறேன், நான் அன்னைக்கே உன் அப்பன் உன்னைய இந்த வீட்டில் கூப்பிட வந்த அன்னைக்கே அவனை நான் பார்த்துட்டேன். பார்த்துட்டு அவன் சட்டையை பிடிச்சி அந்த இடத்துல கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் நீ என் வீட்டு மருமகளா வந்துட்ட, மனோகருடைய மகன் நீ தான் நினச்சதுமே அப்பன் பண்ண தப்புக்கு இந்த பிள்ளையையே நம்ம பழி வாங்கணும். இப்போ இவன் சட்டையை பிடிச்சி கேட்டால் எல்லா உண்மையும் தெரிய வரும், அதனால வேணாம், நடந்த சம்பவம் நமக்குள்ளே இருக்கட்டும், இதை வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்ககிட்ட சொல்ல வேணாம், நான் மறைச்சிட்டேன். அவனும் என்னைய மேற்கொண்டு தானே வெளியே வந்து பிளாக்மெயில் பண்ணிட்டு போனேன். ஏண்டா நீ என் தங்கச்சியை கூட்டிகிட்டு ஓடியாந்த, இப்போ உன் புள்ள வந்து என் மகளை கூட்டிகிட்டு வந்திருக்கான், என் மகளோட வாழ்ந்துருவானான்னு நான் பார்த்துறேன்டா அப்படின்னு கோவமா கத்துனேன். அதுக்கு முடிஞ்சதை பாருடா அப்படின்னு சொன்னேன். இந்த விஷயம் மட்டும் என் மகளுக்கு தெரியப்படுத்தினா உன் குடும்பத்தையே உண்டு இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய மிரட்டிட்டு போனேன். இன்னும் உனக்கு நம்பிக்கை வரலைன்னா இந்த பாரு அப்படின்ட்டு போட்டோவை எடுத்து காட்டுறாரு. மனோகரனும் சோழன் அம்மாவும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோ ஒன்று இருக்குது, அதை காட்டுறாங்க. அதை பார்த்ததான் அப்படியே சாக்காயி நிற்கிறாங்க நிலா.